அனைவருக்கும் வணக்கம். இன்னும் தசரா ஒரு சில நாட்களில் வந்துவிடும். தசரா பட்டியல் இதிலே போடுகிறேன், பாருங்கள் அனைவரும். நம்ம ஆன்மீக குழுவில் சேரணும் என்றால் என் சேனலில் பார்க்கவும். டிஸ்கிரிப்ஷனில் என் மொபைல் நம்பர் கொடுத்திருப்பேன். அதில் நீங்கள் ஹாய் போட்டால் மட்டும் போதும், நானே உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவேன். இன்னும் ஒரு சில நாட்களில் மட்டுமே தசரா பெருந்திருவிழா. கோவில் கொடை விழா சிறப்பாக முடிந்தது. இன்னும் ஐம்பத்தி அஞ்சு நாட்களில் தசரா பெருந்திருவிழா நடைபெற போகிறது.
D J Dinesh.
இப்போ ஒரு சில நா நபர்கள் வந்து மாலை போட்டிருப்பீங்க, சொல்லுங்கள், கமெண்டில் பண்ணிவிடுங்க, யார் நான் மாலை போட்டிருக்கேன் ப்ரோன்னு சொல்லிட்டு. வேறு என்ன, நானும் இன்னும் மாலை போடலைங்க, இன்னும் கொஞ்ச நாளில் போட்டுருவேன். நீங்கள் நீங்கள் இந்த மாலை போ போட்டிங்களா இல்லை இனிமேல் தான் போடுவீங்களா சொல்லிட்டு சொல்லிடுங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் என்னென்ன வேஷம் போடுவீங்கன்னு சொல்லிட்டும் சொல்லுங்கள். எல்லோரும் பார்க்கலாம் யாரெல்லாம் என்னென்ன வேஷம்லாம் போடுறீங்கன்னு சொல்லிட்டு. தசரா இன்னும் ஐம்பத்தி ஐந்து நாட்களில் ஆரம்பம். தசரா பட்டியல் போடுகிறேன், பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.